கரூர் சம்பவம் ஒருத்தருக்கு கையை கொடுத்தது, ஒருத்தர் கையை விட்டது. நம்பிக்கை நம்பிக்கை கை.
கரூருக்கு விஜய் செல்லுகிறார், என்டிஏவுக்குள் விஜய் வருகிறாரா?
தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தியிடம் சொல்லிவிட்டார், ஓட்சோரி என்று சொன்னால் இங்கு வராதே என்று. இந்த பீகார்ல வந்து லாலு பிரசாத் யாதவனுடைய ஸ்டைல பாத்தீங்கன்னா எல்லாமே பீதா அப்படின்னுவாங்க.
அப்படி இல்ல
வெள்ளப்படா.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அரசியல் பரபரப்பு உச்சத்தில் இருக்கும் நிலையில் நமது விருந்தினர் அரங்கத்தில் காணொலி மூலம் பங்கேற்கிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார். நேற்று கரூர் சம்பவம் தொடர்பாக காரசாரமான விசாரணை டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றது. சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற விசாரணை குறித்தும் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு குறித்தும் சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளனர். நேற்றைய உச்ச நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? எப்போது தீர்ப்பு வரும்? என்ன விதமான தீர்ப்பு வரும் என்று நீங்கள் யூகிக்கிறீர்கள்? உங்கள் அபிப்பிராயம் என்ன ராஜகோபால்?
கோலால நேயர்களுக்கும் சீனிவாசனுக்கும் எனது நன்றிகள். சுப்ரீம் கோர்ட்டில் ஒவ்வொரு நிலைப்பாடும் நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி அக்டோபர் மாதம் பரபரப்புடன் இருந்தது. எங்கு பார்த்தாலும் விஜய் தமிழ் வெற்றி கழகம், தமிழ் வெற்றி கழகம் என்று பலருக்கு தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்திவிட்டது. ஒரு உலுக்கியது சுப்ரீம் கோர்ட்டை. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வாதாடிய பிரபல வழக்கறிஞர்கள் ஆர்யமா சுந்தரம், கோபால சுப்பிரமணியம், ராகவாச்சாரி போன்றவர்கள் எல்லாம் மிக மிக ஆணித்தரமாக எதிர்த்தார்கள். சில வழக்குகளை முக்கியமாக சொன்னார்கள். ஆக மொத்தம் நான்கு மணி நேரம் இது மொத்தம் ஓடியது. இந்த இந்த ஒரு ஆர்குமெண்ட்ஸ், வாதம் பிரதிவாதம். காங்கிரஸ் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்கி தலைமையில் தான் முகுல் ரோஹத்கி வாதிட்டார் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு. சோ இந்த வழக்கறிஞர்களிடையே இருக்கக்கூடிய பரபரப்பை கேட்டீங்கன்னா, அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட், ஏஓஆர் என்று சொல்வார்கள், அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட். அவர்கள் எல்லாம் வேறு கேஸுக்கு இருக்கவங்க எல்லாம் அங்க ஒரு நாற்பது வக்கீல் நிக்கலாம்னு வச்சுக்கலாம் சீனிவாசன், ஒரு நாற்பது ஒரு நானூறு வக்கீல் வந்துட்டாங்க.
ஓ, அவ்வளவு பேரை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளவு அவ்வளவு பேர் உன்னிப்பாக இருக்காங்க.
ஓ,
இந்த கரூர் சம்பவம் தமிழகத்தை தவிர சுப்ரீம் கோர்ட்டையும் உலுக்கியது. ஆக மொத்தம் அந்த இரண்டு நீதிபதிகளும் அடுக்கடுக்கான சரமாரியான கேள்விகளை கேட்டு திமுக வழக்கறிஞர்களை கண்டிப்பாக ஒரு உலுக்கி விட்டார்கள். விஜய்க்கு எஸ்ஐடி கேட்டிருக்கிறார்கள், Supreme Court monitored S I T, special investigation team வேண்டும் என்று. அதையும் தவிர அங்கு இருக்கக்கூடிய investigation officer should have been a centrally sponsored அந்த சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் அல்லது இன்டெலிஜென்ஸ் பீரோ என்ற அமைப்பிலிருந்து வர வேண்டும் என்ற பிரார்த்தனையும் வைத்திருக்கிறார்கள்.
இப்போ
தமிழக போலீசார் வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
எஸ், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரேயர்லயே அவங்க மனுவிலே ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, நாங்க தமிழக காவல்துறை மேல குற்றம் சாட்டுறோம், தமிழக அரசின் மேல நாங்க குற்றம் சாட்டுறோம். சோ எங்களுடைய குற்றச்சாட்டுக்கு தமிழக காவல்துறை இலக்காய் இருக்கிறப்போ தமிழக காவல்துறையை சேர்ந்த அதிகாரியா விசாரிச்சா எங்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? சோ ஒரு மத்தியஸ்தமா அந்த தமிழக அரசுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து போலீஸ் ஆபீசரை கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க.
கான்ஃபிளிக்ட் ஆஃப்
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ அவர்களுடைய பிரேயருக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா உச்ச நீதிமன்றம் என்ன கொடுக்க போது நமக்கு தெரியாது, இதெல்லாம் நம்ம யூகம்.
கரெக்ட்,
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே மாதிரி கரெக்ட் கரெக்டா தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக சாதகமாகத்தான் இருக்கும். காரணம், ஒரு பளிச்சென்று தெரிந்தது சீனிவாசன், அது உற்சாகத்தை கொடுத்தது.
ஆஹ்
அதையும் தவிர கேள்வி, அடுக்கடுக்கான கேள்வி, சரமாரியான சரவெடி கேள்விகள் வந்தவுடன் கண்டிப்பாக தவெக கொடுத்த அபிடவிட்டை இரண்டு நீதிபதிகளும் நன்றாக படித்திருக்கிறார்கள் என்றுதான் புரிகிறது.
அந்த கேள்வியில ரொம்ப முக்கியமா ஒண்ணு கேட்டிருந்தாங்க சார். அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின். என்னன்னா, கரூர்ங்கிறது சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளையுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல வருது. சோ மதுரை கிளையுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல இந்த இந்த கேஸே வர்றப்போ இந்த கரூர் விஷயம் தொடர்பா சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி எப்படி உத்தரவு பிறப்பித்தார், எப்படி முதல்ல இந்த கேஸ் அட்மிட் பண்ணாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சென்னையில ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்ட ஒருத்தர் அவருடைய மனுலேயே பிரேயர் வந்து என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி பப்ளிக் மீட்டிங்ஸ் நடத்துறதுக்கான புரோட்டோகாலை டிசைன் பண்ணணும், அதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டிருக்கிற பிரேயரே இதுதான். ஆனா மனுதாரரே வெறும் இந்த நெறிமுறைகள் பற்றி ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறப்போ எப்படி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நீங்க ஃபார்ம் பண்ணீங்க? ஏன்னா அந்த விதமான பிரேயரை, அந்த விதமான கோரிக்கையை மனுதாரரே வைக்கலையே. மனுதாரரே கேட்காத உடனே நீங்களா எப்படி சாங்ஷன் பண்ணீங்க அப்படின்லாம் நீதிபதிகள் கேட்டிருந்தார்கள்.
ஒரு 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 கொட்டு இருக்கிறது உண்மைதான் சீனிவாசன், நன்னா ஒரு கொட்டு கொட்டி இருக்காங்க. இதிலிருந்து வரக்கூடிய இரண்டு ஒரு தெளிவான தகவல்கள் என்ன என்று கேட்டால், விஜய் தரப்பிலிருந்து விஜய்க்கு வாதாடக்கூடிய சிறப்பு வழக்கறிஞர்களுக்கு நன்றதாக குறிப்புகள் கொடுத்ததை தவிர பிரீஃபிங் நன்றாக இருந்திருக்கிறது. அதையும் தவிர சில விஷயத்தெல்லாம் நம்ம எதுக்கு சொல்றதுன்னு பாக்குறேன்.
இப்ப இன்னும் வீட்டிலேயே தான் அடைந்து கொண்டிருக்கிறார் விஜய். அப்படின்னா விஜய் எப்ப வெளியில வருவார், எப்ப கரூருக்கு போவார்னு நினைக்கிறீங்க?
நீதி அரசர்களுடைய பொறுப்பு அந்த தீர்ப்பு வந்த பிறகு தங்களுடைய பிரயாணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு லீகல் அட்வைஸும் கொடுத்திருக்காங்க என்றுதான் நான் கேள்விப்படுகிறேன் சீனிவாசன். நாளை திங்கட்கிழமை காலை பதினொன்றரை மணிக்கு தீர்ப்பு வர இருக்கிறது. அதற்கு பிறகுதான் விஜய் அவர்கள் தன்னுடைய கரூர் பிரயாணத்தை தொடங்க இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன் சீனிவாசன். தமிழ்நாடு அசம்பிளியில் என்ன நடக்க இருக்கிறது என்று தெரியல. நான் போட்டிருக்கிற கருப்பு சட்டை மாதிரி எடப்பாடி பழனிசாமி எல்லா ஏடிஎம்கே எம்பி போட்டு எம்எல்ஏஸ் போட்டுன்னு வர போறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி தமிழக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் அப்பாவுக்கு தான் பிடிக்கவே பிடிக்காது, எடுத்து தள்ளிடுவாரு. கருப்புனாலே பிடிக்காத வாழ்க்கெல்லாம். அதோ கருப்பு சேப்பு திமுக கொடியா இருந்தாலும் சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடி போடக்கூடாது
சார். ஆனா திராவிடர் கழகம்னா கருப்பு சட்டை தானே போடுவாங்க. இப்ப திராவிடர் கழகத்தை அவங்களுக்கு பிடிக்காதா?
அது பரவாயில்ல, அது அவர் கூட உட்கார்ந்துக்கிறாருல, எதிர்க்க உட்கார்ந்துக்கலையே.
ஓ, அதுக்காக. ஓ, ஓகே, சரி சார். கரூருக்கு விஜய் செல்லுகிறார், என்டிஏவுக்குள் விஜய் வருகிறாரா?
வருகிறார்,
என்ன சார் டக்குன்னு அடிச்சிட்டீங்க.
வருகிறார், வருகிறார். காரணம் என்ன? அது நம்ம இருக்கக்கூடிய நிலவிலத்தானே சொல்ற சீனிவாசன்.
எஸ்.
வருகிறார். காரணம் என்ன என்று கேட்டால், ஜெயபாண்டாவுடைய நியமனம் மூலமாக அமித்ஷா மனதில் இருப்பது விஜய். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த பத்தி சொன்னீங்க. அடுத்த நாள் திருநெல்வேலியில பேசிச்சு அமித்ஷா வந்து ஒரு வார்த்தை சொல்லலையே விஜயை பத்தி, சைலண்டா தான் இருந்தாரு. ஆக மொத்தம் நீ இது வரைக்கும் பாருங்க, தனிப்பட்ட முறையில் என்னதான் இருந்தாலும் கரூர் சம்பவம் ஒருத்தருக்கு கையை கொடுத்தது, ஒருத்தர் கையை விட்டது. நம்பிக்கை, நம்பிக்கை, கை.
ஓ, ஆனா நீங்க சொல்றீங்க கை கைன்னு. இப்போ வந்து ரீசெண்டா வேடசந்தூர்ல பேசின உதயநிதி ஸ்டாலின் எப்போதும் கை எங்களை விடாது அப்படிலாம் சொல்லியிருக்காரு சார்.
அதனால என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
அது நம்பிக்கை.
அதுக்கு இன்னைக்கு திருச்சி வேலுச்சாமி கடுமையா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. பல பேர் நாட்டுல கையே இல்லாம இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறார்.
ரொம்ப பேர் கையே இல்லாம இருக்கிறவங்க, முடமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சார் அவர் சொல்லட்டும் சார், நான் என்ன என்ன பேச வைக்கிறீங்க? யாராவது விவரமா அரசியல் பேசுற யாராவது ஒருத்தர் கொண்ட கருத்தை சொன்னா நான் சொல்லலாம். நீங்க விளையாட்டா பொழுதுபோக்கு பேசுறதெல்லாம் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா.
அது அதுக்கு அதுக்கு என்னுடன் பேசிய ஒரு அதிமுக தலைவரோட சொன்னார், திமுக ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறது, அதிலேயும் ஒரு கை இருக்கிறது என்று சொன்னார்.
ஓ ஓகே. என்டிஏவுக்குள்ள விஜய் வருவதற்கான முயற்சிகளை பிஜேபி சைட்ல இருந்து இல்லாட்டி பிஜேபிக்கு நெருக்கமான சர்க்கிள்ல இருந்து யாரு பண்ணிட்டு இருக்காங்க என்னன்னு ஏதாவது தகவல் தெரியுமா?
சீனிவாசன், சிலது தெரிந்தாலும் இந்த சமயத்தில் அது சொல்லுவது உச்சிதம் அல்ல. எனக்கு தெரியும், அவருடன் நான் பேசியிருக்கிறேன். இந்த சமயத்தை நம்ம சொல்றது அரசியல் ரீதியாக உச்சிதமாக இருக்காது. நான் ஒரு பத்திரிகைக்காரன் என்று என்னிடம் சில நம்பிக்கையாக சொல்லக்கூடிய தலைவர்கள் சில விஷயத்தை சொல்லுகிறார்கள். பீகார் தேர்தலுக்கு அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் முடியிட்டு அப்புறம் பாருங்க.
ஓ சார், அதே நேரத்துல பவன் கல்யாண் ஒரு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்க மாதிரி கேள்விப்படுறோங்க சார்.
இப்போ நீங்க ஒண்ணு ஒண்ணு என் வாயை கலர் இருந்தாலும் நான் சொல்றேன். தமிழகத்தில் பவன் கல்யாண் அவர்களை நரேந்திர மோடி அவர்கள் தான் இரண்டு மூன்று தடவை போய் பார்த்து கொண்டு விட்டு தன்னுடைய தகவல்களை சொல்லுமாறு அனுப்பி இருந்தார் ஓரிரு மாதங்களுக்கு முன்னதாக, கரூருக்கு முன்பதாக. நீங்களே சொல்லிருக்கீங்களே, கரூருக்கு முன் கரூருக்கு பின். You coined a new word in Tamil history.
S, மொத்த அரசியலும் தலைகீழாக மாறி இருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற இந்த பிரசன்ட் பாலிடிக்ஸ கமு கபி அப்படின்னு பிரிச்சிடலாம். அதாவது கரூருக்கு முன் கரூருக்கு பின்.
So அதனால பவன் கல்யாண் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் நரேந்திர மோடிக்கு முக்கியமாக இருந்த இரண்டு மாபெரும் தலைவர்களை அவர் என்ன சொன்னார் கேட்டேன், ஆந்தி என்று சொன்னார். இந்தியில் ஆந்தி என்றால் சூறாவளி என்று அர்த்தம். பவன் கல்யாணை ஆந்தி என்று சொன்னார் சந்திரபாபு நாயுடு எதிரே.
मैं अभी बाबू को पूछ रहा था, बोले हिस्टोरिकली ये सबसे हाईएस्ट विक्ट्री है। और ये जो यहां दिखता है ना, ये पवन, ये पवन नहीं, ये आंधी है।
அந்த ஆந்தி அந்த அந்த ஆந்தி வந்து கண்டிப்பாக தமிழகத்தில் விஜயையும் பாஜகவையும் அண்ணா திமுகவையும் ஒன்றுபட வைக்க இருக்கிறது என்று சொன்னதனுடைய தாத்பரியம் தான் அது.
எஸ் எஸ், ஞாபகத்துல இருக்கு.
பவன் கல்யாண் வந்திருப்பது. அதை தவிர நரேந்திர மோடியால் கண்டெடுக்கப்பட்ட அனதர் ஆந்தி சிராக் பாஸ்வான்.
ஆ
அந்த சிராக் பாஸ்வானை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், நரேந்திர மோடிக்கு இரண்டான முக்கியமானவர்கள் ஒன்று பவன் கல்யாண், இன்னொன்று சிராக் பாஸ்வான். இந்த இருவரும் இன்று நியூஸ்ல இருக்காங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன். தமிழகத்தை பொறுத்த மட்டில் சிராக் பாஸ்வான் எப்படி வருகிறார் என்று சொன்னால், ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மிக மிக நெருக்கமானவர் சிராக் பாஸ்வான்.
ஓகே. ஓ ஓகே.
Right right. ஏன்னா ஆளுநர் ரவி பிகாரி, ஆனா கேரளா கேடர்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. புலம் பெரும் தொழிலாளர்களை பீகாரிகளை பவன் இது நம்ம வெள்ள துரத்திய பொழுது பொன்முடி அவர்கள் சொன்னார்களே, பீகாரிகள்லாம் பவன் இது பானிபூரி பேச்சினை வாலேன்னு சொன்னாரு. அப்பொழுது சிராக் பாஸ்வான் தான் நரேந்திர மோடி சிராக் பாஸ்வான் அனுப்பி ஆர் என் ரவியை சந்தித்து வர சொல்லி அனுப்பித்தார். அவர் தமிழகம் வந்திருந்தார், தங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Yes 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 yes. ஓ, அதுல இருந்து ஆர் என் ரவிக்கு அவருக்கு இடையில நல்ல தொடர்பா?
ஈவன் அதர்வைஸ் ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு ஆர் என் ரவிக்கு நல்ல சம்பந்தம் உண்டு.
ஆ okay, right sir. Okay sir, இதுக்கு மத்தியில ரொம்ப ஒரு அனல் பறக்க போயிட்டு இருக்கு பீகார் எலெக்ஷன். அதுல தொங்கு தொகுதி பங்கீடு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. குறிப்பா மகா கட்பந்தன்ல தொகுதி பங்கீடு இன்னும் முடியல, ஒரு பெரிய டகப் வார்லாம் போயிட்டு இருக்கு. அங்க நிலைமை என்ன சார் இருக்கு? குறிப்பா மகா கட்பந்தன்ல எப்படி சார் நிலவரம்?
பீகார் எலெக்ஷன்னா ஒரு முக்கிய மூன்று புள்ளிகளை வைத்துத்தான் நான் அரசியல் பார்க்க வேண்டும் சீனிவாசன். நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ் மற்றும் லாலு பிரசாத் யாதவனுடைய ஒரு மாபெரும் சக்தி எம் ஒய் என்று சொல்லுகிறார்கள், முஸ்லீம் பிளஸ் ஒய் யாதவ்.
அண்ட் யாதவ்.
அது தமிழ் நேயர்களுக்கு, கோலா நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் எம் என்பது மோடி ஆகிவிட்டது, எம் என்பது மந்திரி ஆகிவிட்டது. ஆக மொத்தம் இந்த எம் இருக்கு பாருங்க, அந்த எம் ஃபேக்டர் தம் இது பீகாரில் கண்டிப்பாக நிதிஷ்குமாருக்கு ஆதரவாகத்தான் செய்யும். காரணம், எழுபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பட்டன்ல அமைக்கினார், ஒரு பட்டன்ல. அந்த அந்த ஒரு மாபெரும் சக்தி இருக்கு பாருங்க, அது இர்ரிவர்சிபிள். அதை தவிர மூன்று புதிய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க பீகார் எலெக்ஷன்ல. Prashant Kishor Pandey, Asaduddin Owaisi, Vikassheel Insaan party V I P என்பது ஏற்கனவே அவங்க இந்த பக்கமும் இந்த பக்கமும் இருப்பாங்க. இப்போ இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பதினொன்னாம் தேதி சாட்டர்டே மூன்று மணிக்கு லாலு பிரசாத் யாதவுடைய மனைவி வீட்டில் பிரமாதமாக ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேற்றிரவு தான் ராகுல் காந்தி கொலம்பியாவிலிருந்து திரும்பி வந்தார். ராகுல் காந்தி மூன்று முறை தேஜஸ்வி யாதவுடன் தொலைபேசி பேசி அவர் தொலைபேசி எடுக்காமல் இருந்தார். ஆனால் நாளை காலை பன்னிரெண்டாம் தேதி டெல்லிக்கு வர இருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். சோனியா ராகுல் காந்தியுடன் பேசுவதற்கு ஐம்பத்தி ஐந்து சீட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல எழுபது கேட்டாங்க, ஐம்பத்தி ஐந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் நாளை என்ன ஓட் நம்ம நாமினேஷன் ஆரம்பிச்சு சீனிவாசன், மூன்று நாளாகிவிட்டது. இந்த என்டிஏலையும் இன்னைக்கு ஒரு பெரிய குரூஷியல் மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. நாளைக்கு ரெண்டு பேருமே லிஸ்ட் கொண்டு வந்துருவாங்க. நாளைல இருந்து தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்து விடும்.
என்னுடைய சுருக்கமான கருத்து, நிதிஷ்குமார், பாஜக, சிராக் பாஸ்வான், ஜித்தன் ராம் மாஞ்சி போன்றவருடைய அமைப்பு கண்டிப்பாக நூத்தி நாற்பது முதல் நூத்தி ஐம்பது சீட்டு வரை வெற்றி பெறும் என்று தான் கணக்கு போட்டிருக்கிறார்கள். தேஜஸ்வி யாதவ் சிறப்பாக செயல்பட்டாலும் அவருக்கு ஒரு துணையாக ராகுல் காந்தி இல்லை என்பதை ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள் தலைவர்கள் சொல்கிறார்கள். காரணம், எங்க கிட்ட பேசிட்டு இருந்தாலும் மத்தவங்க பையன் எத்தனை கொலம்பியா போயிட்டாரு கிண்டலா சொல்றாங்க.
சார், ஆக்சுவலா நீங்க சொன்னது மாதிரி இப்போ பீகார் தேர்தல் தொடர்பா இது வரைக்கும் மூணு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இந்த மூணு கருத்து கணிப்புலையுமே காமனா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா என்டிஏவுக்கு ஒன் பிப்டி சீட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறத ஒவ்வொரு கருத்து கணிப்பும் டச் பண்ணுது. இப்ப நீங்களும் சொல்றீங்க ஒன் ஃபார்ட்டில இருந்து ஒன் பிப்டி அப்படின்னு. சோ நீங்க சொல்றதும் கருத்து கணிப்புகள் முடிவு அப்படியே டேலி ஆகுது. சோ நம்ம பீகார்ல என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதுல இப்போ நிதிஷ்குமார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீம் அது வந்து வைரலா போயிட்டு இருக்கு நம்ம கேள்விப்படுறோம். நிறைய பெண்கள் வந்து அதுல பதிவு செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அது வந்து மொத்த ஒரு கேமையே மாத்திரும் போல இருக்கு, பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. சார், இதுக்கு
இது இது பெரிய கே பெரிய கேம் சேஞ்சர் என்று சொன்னாலும் பீகாரை பொறுத்த மட்டும் சீனிவாசன் கடந்த ஆறு மாதங்களாக எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி பலர் பல விதமாக சொல்லியிருந்தார்கள். காங்கிரஸ் அதை வைத்துக் கொண்டு ஓட்சோரி யாத்திரை நடத்தியது. அதற்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்திருந்தார் பீகாருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் எஸ்ஐஆர் என்பது படுத்து விட்டது. பீகார் பாலிடிக்ஸில் அது வந்து ஒரு பிரச்சனையாக இல்லை. தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தியிடம் சொல்லிவிட்டார், ஓட்சோரி என்று சொன்னால் இங்கு வராதே என்று. காரணம், நாங்கள் ஜெயிக்க இருக்கிறோம், நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் என்னுடைய பாப்புலாரிட்டி இருக்கு. காங்கிரஸுக்கு எடுத்தீங்கன்னா மூணு பர்சன்ட், நாற்பத்தாறு எங்க மூணு எங்க கெட். இந்த பீகார்ல வந்து லாலு பிரசாத் யாதவனுடைய ஸ்டைல பாத்தீங்கன்னா எல்லாமே பீதா அப்படின்னுவாங்க.
அப்படி இல்ல
வெளில போ, வெளில போடா, நீங்க தமிழ் சொல்ல மாட்டீங்க அந்த மாதிரி. நீங்க எப்ப வேணா பாருங்க, லாலு யாதவ மந்திரியாக்கட்டும் சரி, இப்போ இப்போ எழுபது வயசு ரெண்டு பேர் குடிச்சின்னு போனா கூட அதை அந்த நடைமுறையை தேஜஸ்வி யாதவ் கொண்டு வந்து விட்டார் ராகுல் காந்தியிடம். அதுதான் ஒரு வருத்தமான நிலைமை. அவருடைய பிரதர் தேஜ் பிரதாப் யாதவ் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கார் லாலு யாதவ்.
தேஜ் பிரதாப் தேஜ் பிரதாப் யாதவ்
ஆமா, அவர் ஒரு வீடியோல சொல்லி இருக்கிறாரு, ராகுல் காந்திக்கு குடும்பம் இருக்கிறது, ராகுல் காந்தி என்ன பேஷன் பேரல்ல வராத டி ஷர்ட் போட்டுன்றாரு.
ஐயோ,
அதெல்லாம் ஒரு பேச்சு பொருளாகி இருக்கிறது. நீங்க இங்க டி ஷர்ட் போட்டீங்கன்னு கொலம்பியான பண்ணி ஃபுல் ஆம் ஷர்ட் ஏன் போட்டுக்கன்னு கேட்கிறாரு அவர். இது என்ன ஃபேஷன் பேரேடான்னுட்டு. அதெல்லாம் கேட்ட உடனே அந்த பீகார்ல ஒரு பெரிய
ஓ, கொலம்பியால ராகுல் ஃபுல்லா ஷர்ட் தான் போட்டிருந்தாரா?
நீ ஃபேஷன் பேராடா என்று. சோ ஆக மொத்தம் இந்த இந்த ஒரு இந்த தேஜ் பிரதாப் யாதவனுடைய அந்த வீடியோ வைரல் ஆகிவிட்டது. அதை பாஜக கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளும்.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று, கார்பரேட் செக்டார்ல டாடா என்பது இந்தியாவில் கடந்த பல வருடங்களாக இந்தியாவிற்கு சேவை செய்தது. அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்திருக்கிறது. டாடாவில் ஒரு குழப்பம் வந்தால் இந்திய பொருளாதாரத்தை அது பாதிக்கும். இந்தியா உலகத்தில் மூன்றாவது இடம் வருவதற்கான ஒரு நிலைமையை பாதிக்கும் ஓரிரு ஆண்டுகளில். நரேந்திர மோடி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமையும் அன்அபிஷியலா டெசிக்னேட் பண்ணியிருக்காரு டாடா குடும்பத்துடன் பேசி என்று. நேற்று நான்கு மணி நேரம், அதாவது பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம், நரேந்திர மோடியினுடைய ஆணையின் பெயரில் அமித்ஷா அவர்கள் பொருளாதார ரீதியை தவிர என்ன சண்டை ஏது நடக்குது என்று புரிந்து கொள்வதற்காக நாலு மணி நேரம் செலவழித்திருக்கிறார். அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் நிர்மலா சீதாராமனுடன் சேர்ந்து கொண்டு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் இக்கட், அதாவது ஒன்றாக பேசியிருக்கிறார்கள், தனியாகவும் பேசியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த ஒரு மாபெரும் பொறுப்பை நரேந்திர மோடி கொடுத்திருப்பதனால் ஓரிரு வாரங்களில் ஒரு நற்செய்தி வரும், டாடா குடும்பம் பிரியாது என்ற ஒரு உறுதிமொழியை அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக நரேந்திர மோடிக்கு கூறியிருக்கிறார். செய்தி துளி இரண்டு, காசியில் நாட்டுக்கொட்டு செட்டியார் என்று சொல்லக்கூடிய அந்த சத்திரம் என்று இருக்கிறது. பதினோரு மாடி கட்டிடம் கட்டி இருக்கிறார்கள். அதை முப்பத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் மாதம் நரேந்திர மோடி வாரணாசியில் திறந்து வைக்கிறார். அந்த இடத்தை இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி நாலில் சமாஜ்வாதி கட்சியினர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு தமிழர்களுக்கு துன்பம் கொடுத்தார்கள். ஆனால் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சரான பிறகு மத்திய பாஜகவினுடைய அழுத்தம், குறிப்பாக தமிழக பாஜகவினுடைய அழுத்தமும் சேர்ந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் நரேந்திர மோடியையும் யோகி ஆதித்யநாதையும் சந்தித்தார்கள். இந்த அந்த அமைப்பினுடைய இருக்கக்கூடிய பலர் நரேந்திர மோடியின் ஆணையின் பெயரில் யோகி ஆதித்யநாத் தலையிட்டு அந்த இடத்தை சமாஜ்வாதி பார்ட்டி என்ற அந்த கூண்டா என்று சொல்லுகிறார்கள் உத்தரப்பிரதேசத்தில், அவரிடமிருந்து பிரித்து கொடுத்து அங்கு புதியதாக மூன்று வருடத்தில் புதிய கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள். அந்த கட்டிடத்தை நரேந்திர மோடி திறந்து வைக்க இருக்கிறார். ஒரு மாபெரும் திருப்பம் சீனிவாசன். இது மாதிரி தமிழ் சங்கமம் செய்த பிறகு மற்றும் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. தமிழர்கள் சென்றால் அங்கு இரண்டு நாட்கள் குறைந்த விலையில் தங்கலாம் என்ற ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத் அரசாங்கம்.
ஆக்சுவலா காசியில நகரத்தார் சத்திரம்னு உண்டு, அதுதான் நீங்க சொல்ல வர்றது. அந்த நகரத்தார் சத்திரத்துல அது ஒரு சிறிய அளவுல இருக்கும், அங்க போனா தங்குவாங்க. பட் அவங்களுக்கு சொந்தமான நிலத்தை சில ரவுடிகள், சில சமூக விரோத சக்திகள்லாம் ஆக்கிரமித்து இருந்தன. அதுக்கு பின்னால சமாஜ்வாதி கட்சி இருந்தது. யோகி வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு கம்ப்ளீட்டா அது களையப்பட்டு அவங்க கையில அந்த நிலம் ஒப்படைக்கப்பட்டு இன்னைக்கு நகரத்தார் சத்திரம் பதினோரு மாடி கட்டடமாக எழும்பி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை நீங்க சொல்லியிருக்கீங்க ராஜகோபாலன். ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஆக்சுவலா நகரத்தார் வந்து ஒரு அற்புதமான ஒரு சமுதாயம். அந்த சமூகம் வந்து காசி விஸ்வநாதருக்கு அத்தனை செய்திருக்கிறது. காசி விஸ்வநாதர் ஆலயத்துல ஒவ்வொரு நாள் காலையும் அதிகாலையில மூணு மணின்னு நினைக்கிறேன், அந்த டயத்துல ஃபர்ஸ்ட் பூஜை ஆரம்பிக்கிறதே நகரத்தார் சத்திரத்திலிருந்து போகக்கூடிய மலர்களை வைத்துத்தான்.
கரெக்ட் கரெக்ட்.
இப்ப இப்ப அண்மையில நடந்த காசி விஸ்வநாதர் ஆலய கும்பாபிஷேகத்தை நடத்தியதே நகரத்தார்கள் தான். அதாவது நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் சமூகம் காசிக்கு செய்தது போல வேறு எவரும் செய்தது கிடையாது.
தமிழகத்திற்கும் அந்த அந்த ஒரு ஒற்றுமை
அவ்வளவு பெரிய கைங்கரியத்தை அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அரசு தரப்புல இருந்து அதுக்கான அங்கீகாரம், அந்த ரெக்கக்னிஷன் அந்த சமூகத்துக்கு கிடைத்ததே கிடையாது. ஆக்சுவலா பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மோடியும் யோகியும் அவங்கவுங்க ஒரு பொசிஷனுக்கு வந்த பிறகுதான் இன்னைக்கு அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு அவர்களுக்குரிய கௌரவம், அங்கீகாரம் எல்லாமே கிடைத்திருக்கிறது. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது.
கரெக்ட் கரெக்ட்.
அடுத்தது செய்தி துளி ராஜகோபால்.
செய்தி துளி மூன்று.
அயோத்தியில் ராமர் கோவிலுக்கு முன்னதாக மூன்று பிரபல தென்னிந்திய கர்நாடிக் மியூசியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஒரு இசை ஞானிகள் தியாகராஜர், அருணாச்சல கவிராயர், புரந்தரதாஸ் போன்றவர்கள் எல்லாம் சிலை வைத்திருந்தார்கள்.
புரந்தரதாசன்.
சீனிவாசன், நீங்கள் அங்க போயிருந்தீங்கன்னு எனக்கு தெரியும்.
எஸ்,
அங்கு நிர்மலா சீதாராமனை பார்த்ததாக மேடம்னுடைய தகவல் எனக்கு கிடைத்தது. தங்களும் அதை பார்த்திருக்கிறீர்கள் நேரில். யோகி ஆதித்யநாத் நன்றாக புரிந்து கொண்டு தியாக பிரம்மம் தியாகராஜரை பற்றி நன்றாக பேசியிருக்கிறாரே, அதையும் தவிர ஜி கே மூப்பனார் கொண்ட அந்த அந்த அங்க ஜி கே வாசன் இப்பொழுதும் தொடர்ந்து அந்த அந்த தியாக பிரம்மத்தை பற்றி கச்சேரி அதையும் நிறைவு
தியாகபிரம்மம் ட்ரஸ்ட்ல இருக்கார்.
அதனையும் நினைவு கூர்ந்தார் யோகி ஆதித்யநாத் என்று சொல்லும் விதத்தில் தமிழகத்தையும்
இதுல ஒரு கூடுதல் தகவல், அந்த நிகழ்வுக்கு, சிலை திறப்பு நிகழ்வுக்கு அயோத்தியாவுக்கு ஜி கே வாசன் வந்திருந்தார்.
வந்திருந்த வந்திருந்த கண்டு கரெக்ட் கரெக்ட் அத அந்த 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 முயற்சிக்கு நிர்மலா சீதாராமனை வரவேற்பதற்காக நுழைவாயிலில் எங்க அந்த பங்கன் நடந்ததோ அங்கு யோகி ஆதித்யநாத் ஒரு ஐந்து பத்து நிமிடம் வெயிட் பண்ணியிருந்தார்.
எஸ்
அவ்வளவு ஒரு பெரிய மாபெரும் மரியாதை தந்தார்.
எஸ்
அந்த காரணம் என்ன என்று கேட்டால், அந்த கீர்த்தனைகள், பாடல்கள், ராமரை பற்றி பாடியது, புரந்தரதாசர் பாடலை பற்றி பாடியது என்பது ஒன்றல்ல, நே இன்றல்ல, பல வருடங்களாக பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதையெல்லாம் நினைவு கூர்ந்து காசி தமிழ் சங்கத்திற்கு அடுத்ததாக அயோத்தியாவில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி காட்டியது யோகி ஆதித்யநாத். அதற்காக தமிழகத்திலிருந்து பல வித்வான்கள் ஒரு நாற்பது ஐம்பது பேர் மிருதங்கம், கஞ்சீரா, வீணை போன்ற வாத்தியங்களுடன் சேர்ந்து கொண்டு அவர்கள் பாடினார்களே அன்று.
இதுல என்ன ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னா, இதுல உணரத்தக்கதா இருந்த விஷயம், வட மாநிலத்துல இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலமான யூபியில நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இருந்த அந்த மரியாதை ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா, நிர்மலா சீதாராமனை ரிசீவ் பண்ணுங்கிறதுக்காக அந்த சிலை திறப்பு வளாகத்துக்கு பத்து நிமிஷம் முன்னாலேயே யோகி வந்து விட்டார். நிர்மலா சீதாராமன் வந்தது வேக வேகமா போய் அவர் நின்று வரவேற்கிறார். அதே போல யோகி அவர்கள் முன்னிலையில நிர்மலா சீதாராமன் தான் இந்த சிலை திறப்பை நடத்தினார். அதே போல அதுக்கப்புறம் இந்த சிலை திறப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு அரங்கத்துல கச்சேரி, கச்சேரி முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு யோகி ஆதித்யநாத் இவங்க எல்லாம் பேசுறாங்க.
ஆமா,
பேசினா நிர்மலா சீதாராமன் தான் நிறைவுரை.
நிர்மலா சீதாராமனுக்கு முன்னால யோகி அவர்கள் முடித்துக் கொண்டு விட்டார்.
Correct, correct, correct.
Request Srimati Nirmala Sitharaman, Honorable Finance Minister of India, to pave the way for all of us with her auspicious blessings. Please welcome her with huge round of applause.
So கிட்டத்தட்ட மோடிக்கு கிடைக்கிற அந்த மரியாதை நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த அரங்கத்துக்கு வெளியே ரொம்ப பிரம்மாண்டமான பதாகை வைக்கப்பட்டிருந்தது. அந்த பதாகையில என்னன்னா, இந்த அயோத்திங்கிற புனித பூமிக்கு வருகை தரும் நிர்மலா சீதாராமனை வரவேற்கிறோம் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. கீழே Yogi Adityanath, Chief Minister of Uttar Pradesh அப்படின்னு, அதாவது யோகி வந்து நிர்மலா பேரையும் படத்தையும் போட்டு அவர் வரவேற்று இருந்தார்.
ஓ,
ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு தமிழன்கிற முறையில எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. அதுக்காக, ஏன்னா இதை நான் பதிவு செய்யணும், அதுக்காக நான் சொல்றேன்.
உண்மை உண்மை உண்மை. ஆனால் ஆனால்
நிர்மலா சீதாராமன் எவ்வளவு ஒரு கீர்த்தியோட வெளி மாநிலங்களில் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த நிகழ்வின் மூலம் நான் புரிந்து கொள்ள முடியும்.
எத்தனை பட்ஜெட், எத்தனை ஐஎம்எஃப் மீட்டிங்ஸ், ஒண்ணு இல்ல ரெண்டு அல்ல. அதையும் தவிர தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் டிஃபென்ஸ் காரிடாரை கொண்டு வந்தது நிர்மலா சீதாராமன் ஒன்று. இரண்டாவது, தமிழ் ஈழம் பகுதியில் தமிழர்களுக்கு உதவி செய்தது ஐஎம்எஃப் மூலமாக இந்தியா ஸ்டூட் கேரண்டி. அதற்கு நிர்மலா சீதாராமன் தான் கைது போட்டிருக்காங்க இலங்கை எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு.
Yes sir. So Rajagopalan, வந்திருந்து நிறைய தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.